அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் முப்பத்தி நான்கு, நிலையாமை. குறள் முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. நில்லாதவற்றை நிலையின என்று உணரும் புல்லறிவாண்மை கடை. இதன் பொருள், நிலைத்து இருக்காத பொருள்களை எல்லாம் நிலையானவை என்றுணரும் அறிவு மிக கீழ்மையானது. குறள் முன்னூற்றி முப்பத்தி இரண்டு. கூத்தாட்டு அவை குழாத்தற்றே பெரும் செல்வம் போக்கும் அது விளிந்தற்று. இதன் பொருள், பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதை போன்றது. அந்த செல்வம் நீங்கி போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் களைவதை போன்றது. குறள் முன்னூற்றி முப்பத்தி மூன்று. அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். இதன் பொருள், செல்வம் நிலையில்லாதது. அத்தகைய செல்வத்தை பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களை செய்ய வேண்டும். குறள் முன்னூற்றி முப்பத்தி நாலு. நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின். இதன் பொருள், ஒவ்வொரு நாளும் தோன்றி மறையும். அதுபோல் அந்த நாள் நம் வாழ்வை குறைக்கும் வாள் போன்றது. குறள் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். இதன் பொருள், நாக்கு உள்ளே இழுத்துக்கொண்டு விக்கல் மேலாக எழுந்து இறப்பு வருவதற்கு முன்பாக நல்ல செயல்களை விரைவாக செய்ய வேண்டும்.
குறள் முன்னூற்றி முப்பத்தி ஆறு. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இதன் பொருள், நேற்று இருந்தவன் இன்று மறைந்து போனான் என்னும் பெருமையை உடையதுதான் இவ்வுலகு. குறள் முன்னூற்றி முப்பத்தி ஏழு. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. இதன் பொருள், அடுத்த பொழுதில் உயிர் வாழும் வாழாது என்பதை தெரியாதவர்கள் நினைப்பது கோடியும் அல்ல, அதன் மேலும் அளவற்ற பலவாகும். குறள் முன்னூற்றி முப்பத்தி எட்டு. குடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு. இதன் பொருள், உடம்பிற்கும் உயிருக்கும் உள்ள உறவு கூட்டை விட்டு தனியே பறந்து போகும் பறவையை போன்றதே. குறள் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. இதன் பொருள், உறங்குவது போன்றது இறப்பு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. குறள் முன்னூற்றி நாற்பது. புக்கில் அமைந்தென்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. இதன் பொருள், உடம்பினுள் இருந்த உயிர்க்கு உடம்பினின்று நீங்கியதும் புகுவதற்கு வேறிடம் இல்லையே. அதிகாரம் முப்பத்தி ஐந்து. துறவு. குறள் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இதன் பொருள், ஒருவன் எந்த எந்த பொருள்களின் மேல் ஆசை இல்லாதவனாய் விலகுகிறானோ அந்த அந்த பொருளால் அவன் துன்பம் அடைவது இல்லை.
குறள் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு. வேண்டின் உண்டாக துறக்க துறந்த பின் ஈண்டு இயற்பால பல. இதன் பொருள், துன்பம் இல்லாத வாழ்வை விரும்பினால் ஆசைகளையெல்லாம் விட்டுவிட வேண்டும். அப்படி விட்டுவிட்ட பின் இவ்வுலகில் அடையக்கூடிய இன்பம் பலவாகும். குறள் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒருங்கு. இதன் பொருள், துறவில் வேண்டிய எல்லாவற்றையும் அடைய எந்த பொருளையும் விரும்பாது விலகி வாழ்க, ஐம்புலன்களின் ஆசையையும் விடுக. குறள் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு. இயல்பாகும் நோன்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. இதன் பொருள், உடைமை மயக்கத்தை ஏற்படுத்தி தவத்தை அழிப்பது ஆகும். எனவே தவத்தின் இயல்பு உடைமை என்று எதனையும் ஏற்காமல் இருப்பதே. குறள் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து. மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. இதன் பொருள், பிறவியாகிய துன்பத்தை ஒழிக்க முயல்பவர்க்கு இந்த உடம்பும் மிகையான ஒரு பொருள். ஆகவே மற்றைய ஆசை தொடர்புகள் எல்லாம் எதற்காகவோ? குறள் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். இதன் பொருள், நான் என்னுடையது என்னும் ஆணவத்தை ஒழிப்பவர்களை வானோர் வாழும் உலகிற்கு அப்பால் உள்ள உலகமும் போற்றும்.
குறள் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு. பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு. இதன் பொருள், எந்த ஆசைகளையும் விட்டுவிடாத துறவியரை எல்லா துன்பங்களும் வந்து பற்றி கொள்ளும். குறள் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு. தலைப்பட்டார் தீர துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். இதன் பொருள், அனைத்தையும் துறந்தவர்கள் மேன்மேலும் உயர்ந்தவர் ஆவர். துறக்காதவர்கள் மயக்கம் என்னும் ஆசை வலையில் வீழ்ந்தவர் ஆவர். குறள் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது. பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். இதன் பொருள், ஆசைகள் இல்லாத இடத்தில்தான் பிறவி துன்பங்கள் விலகும், நிலையாமையும் தெளிவாகும். குறள் முன்னூற்றி ஐம்பது. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதன் பொருள், ஆசை ஏதும் இல்லாத இறைவன் மீது பற்று கொள்க. அவன் மீது பற்று கொள்வது நம் பற்றுகளை விடுவதற்கே. அதிகாரம் முப்பத்தி ஆறு. மெய் உணர்தல். குறள் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று. பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. இதன் பொருள், பொய்ப்பொருளை உண்மை பொருள் என்று கருதும் மயக்கம் உடையவன் சிறந்த மானுட பிறப்பாக மாட்டான். குறள் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு. இதன் பொருள், மயக்கம் நீங்கி குற்றமற்ற பார்வையுடையார் இருள் என்னும் அறியாமை நீங்க பெற்று உயர்ந்த இன்பம் பெறுவார்.
குறள் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. இதன் பொருள், ஐயங்களை நீக்கி தெளிந்தவர்களுக்கு வாழும் மண்ணிலேயே வான் உலகத்தை காணும் நெருக்கம் ஏற்படும். குறள் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய் உணர்வு இல்லாதவர்க்கு. இதன் பொருள், மெய்யுணர்வு இல்லாதவர்களுக்கு ஐம்பொறிகளின் உணர்வை அறியும் தன்மை இருந்தாலும் அதனால் பயன் இல்லை. குறள் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து. எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதன் பொருள், எப்பொருள் எந்த தன்மையை கொண்டிருந்தாலும் அப்பொருளின் உண்மை பொருளை உணர்வதே அறிவாகும். குறள் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. இதன் பொருள், கற்க வேண்டியவைகளை கற்று மெய்ப்பொருளை உணர்ந்தவர்கள் மீண்டும் இப்பிறவிக்கு வரக்கூடாத வழியை அடைவர். குறள் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒரு தலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. இதன் பொருள், சிந்தித்து தெளிவான மெய்ப்பொருளை உள்ளம் உணர்ந்து கொண்டால் மீண்டும் பிறப்பு உள்ளது என எண்ண வேண்டாம். குறள் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு. பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. இதன் பொருள், பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விடுபட வீடு பேற்றிற்கு காரணமான இறைமையை காண்பதே அறிவு.
குறள் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சார்பு உணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சார்தரா சார்தரு நோய். இதன் பொருள், மெய்ப்பொருளை சார்ந்தும் பொய்ப்பொருளை நீங்கியும் வாழ்ந்தால் அழிவு தரும் தீமைகள் நம்மை நெருங்க மாட்டா. குறள் முன்னூற்றி அறுபது. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். இதன் பொருள், விருப்பு, வெறுப்பு, அறியாமை ஆகிய மூன்றின் பெயர்களும் கெடுமாறு வாழ்ந்தால் அவற்றால் வரும் துன்பங்களும் கெடும். நன்றி, வணக்கம்.